நீ IPS தானே, உனக்கு எதுக்குடா பாதுகாப்பு? அரசாங்க பாதுகாப்பு. நீ ஆம்பளையா இருந்தா வேணாம்னு சொல்லு.
அண்ணன் வேலுச்சாமி என்ன சொல்றாங்க, நீ ஏன் தனியா போக வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. அப்ப அண்ணன் வேலுச்சாமியோட ஆசை என்ன? திருச்சியில டாக்டர் ஸ்ரீதர் கொல்லப்பட்டாரு, அதை போன்று அண்ணாமலை கொல்லப்பட வேண்டும் என்று நினைக்கின்றாரா? கருணாநிதி சொன்னது போன்று நீதிமன்றங்கள் இல்லாமல் கருணாநிதி சொன்னார், இது வழங்கப்பட்ட தீர்ப்பா வாங்கப்பட்ட தீர்ப்பா என்று நீதிபதிக்கே உள்நோக்கம் கற்பித்தார். நல்ல வேளையாக தற்பொழுது நீதி பரிபாலனும் நீதி தேவதையானவர் துலாக்கோல் போன்று செயல்படுகின்ற காரணத்தால் இப்ப இந்த விஷயத்திலையும் நமக்கு ஒரு நீதி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. ராமர் எந்த காலேஜில் படிச்சான், ராமர் குடிகாரன் கருணாநிதி சொன்னதுக்கு, கருணாநிதியோட நாக்கை வெட்டி கொண்டு வந்தீங்கன்னாக்க நான் உங்களுக்கு தங்கம் தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு இந்த பயலெல்லாம் பூந்து கமலாலயத்தை பூந்து பூந்து அடிச்சாங்க. எனக்கு கையில வெட்டு விழுந்தது, என் யமகா பைக் அடித்து நொறுக்கப்பட்டது, என் சட்டை வேட்டிகள் கிழிந்து போனது. அன்னைக்குதான் பிள்ளையார் ஊர்வலமும் கூட. அந்த அளவுக்கு ஜனநாயக முறையில திராவிட முன்னேற்ற கழகத்தோட செயல்பாடு பிஜேபி ஆபீஸ பூந்து அடிச்சுது. இந்த மாதிரிலாம் ஏன்டா மக்கள் பணத்தை திருடுறீங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்ன உடனே இவங்களுக்கு அந்த வேகம் தாங்கல. நம்மள யார் கேள்வி கேட்கறது? திமுக காலை கழுவி குடிக்கிறவனுங்க இவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க, அண்ணாமலை யாரெல்லாம் விமர்சிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து நேபாள மகாராஜாவும் கோமாதாவும் நினைச்சுக்கிறாங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அண்ணாமலை யாரு அப்படின்னா எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க வன்மத்தை நடு ரோட்ல ஆட்டை வெட்டி காமிக்கிறாங்க. திருச்சி வேலுச்சாமி அவர்களின் பேச்சும் கிருஷ்ணகிரியில் ஆட்டிற்கு அண்ணாமலை என்று எழுதி வெட்டியதையும் இணைத்து பார்த்தால் எனக்கு பகீர் என்றுதான் தோன்றுகின்றது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜகவின் பிரச்சார பிரிவு மாநில செயலாளர் திரு Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அண்ணாமலைனா யாரு, அண்ணாமலைனா தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்களின் தோல்வியை கொண்டாடும் விதமாக திமுக நிர்வாகி, திமுக தொண்டர்கள் கிருஷ்ணகிரியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆட்டிற்கு நடு ரோட்டில் வைத்து அண்ணாமலை அவர்களின் புகைப்படத்தை அணிவித்து அதை நடு ரோட்டில் வைத்து கொடூரமாக வெட்டி கொன்ற சம்பவம் தொடர்பான வழக்கில் நீதிமன்றம் வந்து தமிழக அரசை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறது. இந்த சம்பவத்தை வந்து நாங்க சாதாரணமாக விட்டுவிட முடியாது, இதற்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தையும் கோர்ட் அவர்களின் கேள்வியையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இதுக்கு அப்பவே கண்டனங்களை பதிவு செஞ்சோம். ஏற்காட்டை சேர்ந்த பாஜகவை சேர்ந்த ஒரு சகோதரர் தான் இதை வந்து ஒரு வழக்கறிஞர் மூலமா நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று இதுக்கு கோர்ட்ல வந்து இப்போ உச்ச நீதிமன்றத்திற்கு ப்ரொமோட் ஆகி செல்லக்கூடிய நம்முடைய நீதி அரசர் ஆர் மகாதேவன் அவர்கள் தான், அவரும் இன்னொரு நீதிபதியும் தான் இதுக்கான தீர்ப்பை வந்து கொஞ்சம் கடுமையா காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் கடுமையான வார்த்தைகள்லயே அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க கோர்ட்ல வந்து எனக்கு நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்தீங்கன்னு எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல வேளையாக கருணாநிதி சொன்னது போன்று நீதிமன்றங்கள் இல்லாமல் கருணாநிதி சொன்னார், இது வழங்கப்பட்ட தீர்ப்பா வாங்கப்பட்ட தீர்ப்பா என்று நீதிபதிக்கே உள்நோக்கம் கற்பித்தார். அது காரணம் என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சி தொடர்ந்து அப்ப இருந்துகிட்டே இருந்ததுனால அவங்க நீதி பரிபாலனத்திலேயே குறுக்கிட்டு இருப்பாங்கிறது கருணாநிதிக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியல. நான் கருணாநிதி எல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு சின்ன பையன், அதனால அவர் அந்த மாதிரி சொன்னார். நல்ல வேளையாக தற்பொழுது நீதி பரிபாலனம் நீதி தேவதையானவர் துலாக்கோல் போன்று செயல்படுகின்ற காரணத்தால் இப்ப இந்த விஷயத்திலையும் நமக்கு ஒரு நீதி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. இதுல திமுகக்கும் பிஜேபிக்கும் உள்ள ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்றேன். வடநாட்டில் வேதாந்தி ராம்விலாஸ் வேதாந்தி என்று ஒரு சாமியார், அவர் எந்த காலத்திலேயோ பிஜேபியில எம்பியா இருந்தாரு. அவர் என்ன பண்ணாரு, ராமர் எந்த காலேஜில் படிச்சான், ராமர் குடிகாரன்னு கருணாநிதி சொன்னதுக்கு கருணாநிதியோட நாக்கை வெட்டி கொண்டு வந்தீங்கன்னாக்க நான் உங்களுக்கு தங்கம் தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு இந்த பயலெல்லாம் பூந்து இந்த திமுகவோட ஒரிஜினல் கலரை காமிக்கிறபடி செப்டம்பர் 23, 2007 ஆண்டு கமலாலயத்தை பூந்து அடிச்சாங்க. அப்ப வந்து தற்பொழுது முன்னாள் மாநில தலைவராகவும் தெலுங்கானா ஆளுநராகவும் இருந்த அருமை சகோதரி தமிழிசை சவுந்தரராஜனிலிருந்து அனு சந்திரமௌலி, அப்புறம் திருவல்லிக்கேணி என் அன்பு சகோதரி, என் மாப்பிள்ள அன்போட மனைவி புஷ்கலா அன்பு, எனக்கு கையில வெட்டு விழுந்தது, என் யமகா பைக் அடித்து நொறுக்கப்பட்டது, என் சட்டை வேட்டிகள் கிழிந்து போனது. அன்னைக்குதான் பிள்ளையார் ஊர்வலமும் கூட. அந்த அளவுக்கு ஜனநாயக முறையில திராவிட முன்னேற்ற கழகத்தோட செயல்பாடு பிஜேபி ஆபீஸ பூந்து அடிச்சுது. அதே மாதிரி இந்து முன்னணியின் நிறுவன தலைவர் அமைப்பாளராக இருந்து செயல்பட்ட வீரத்திரவி ராமகோபாலன் அந்த ஆபீஸ்ல இருக்கும்போதே கல்லு விட்டு எரிஞ்சாங்க. இதுதான் திமுகவோட டிஎன்ஏ, திமுகவோட ஹிஸ்டரி. அந்த திமுக போய் நீங்க அண்ணாமலை கேட்கிற கேள்விக்கெல்லாம் ஜனநாயக முறையில பதில் சொல்லுங்க, நீங்க கரண்ட் வாங்கறதுல திருடிட்டீங்களா அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாரு. டெண்டர்ல ஏன் நீங்க திருடுனீங்க, பாட்டிலுக்கு 10 ரூபாய்க்கு மேல வச்சு வித்து ஏன் திருடுறீங்க, எல்லாத்துலயும் ஏன் திருடுறீங்க, உருகி போன வெள்ளம், அதுக்கு மெல்டிங் பாயிண்ட்னு ஒரு ஆள் வேற வந்து டிவியில வந்து தொலைக்காட்சி பேட்டிகள்ல வந்து முட்டு கொடுத்தான். இந்த மாதிரிலாம் ஏன் தான் மக்கள் பணத்தை திருடுறீங்க, மக்கள் பணத்தை உண்டு கொழுக்காதீங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்ன உடனே இவங்களுக்கு அந்த வேகம் தாங்கல. நம்மளை யார் கேள்வி கேட்கறது, இவங்க எப்படி நினைச்சுக்கிறாங்க, இப்ப அருமை அண்ணன் திருச்சி வேலுச்சாமியா இருக்கட்டும், இல்ல திமுகவா இருக்கட்டும், இல்ல காங்கிரஸ் கட்சியில இருந்து ரொம்ப மலினமா பேசக்கூடிய அண்ணாமலையை விமர்சிக்கக்கூடிய, பிஜேபியை விமர்சிக்கக்கூடிய, ஹெச் ராஜாவை விமர்சிக்கக்கூடிய, பாஜகவின் RSS சித்தாந்தங்களை கடுமையாக ஒருமையில் நரகல் நடையில் பேசக்கூடியவங்களுக்கு எல்லாம் என்ன ஒரு நினைப்புன்னா நேபாள மகாராஜா ஃபேமிலின்னு நினைச்சுக்கிறாங்க. நேபாளத்துல மட்டும்தான் நீங்க ரெண்டு பேரை இழிவுபடுத்த முடியாது. பசுமாட்டை நீங்க பசுமாட்டை அடிக்க முடியாது, பசுமாட்டை அடிச்சீங்கன்னா ஜெயிலு. அதே மாதிரி நேபாள ராஜாவை நீங்க கேவலப்படுத்தி பேச முடியாது. கேவலப்படுத்தி பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த என்கொயரியும் கிடையாது, உங்களை ஜெயில போட்டுருவான். இவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க, இந்த திமுக காங்கிரஸ் கட்சி, இந்த திமுக முட்டு கொடுக்குற பத்திரிகையாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள்னு சொல்லிட்டு திரியிற பயலுக, இந்த தொலைக்காட்சியில நெறியாளருங்கிற போர்வையில ஒளிஞ்சுக்கிட்டு திமுக காலை கழுவி குடிக்கிறவனுங்க, இவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க, திமுக சார்பு இயக்கங்கள், அண்ணாமலை யாரெல்லாம் விமர்சிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து நேபாள மகாராஜாவும் கோமாதாவும் நினைச்சுக்கிறாங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டு. என்ன காரணம்னா, இவங்கெல்லாம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. நீங்க மோடியே தரக்குறைவா விமர்சிக்கலாம், ராமகோபாலனை தரக்குறைவா விமர்சிக்கலாம், ஹெச் ராஜாவை தரக்குறைவா விமர்சிக்கலாம், பொன் ராதாகிருஷ்ணையும் சிபி ராதாகிருஷ்ணையும் தரக்குறைவா விமர்சிக்கலாம். பெண் என்று பாராமல் தமிழிசையும் வானதி சீனிவாசனையும் அகில இந்திய அளவுல இருக்கக்கூடிய பிஜேபி காரங்க ஏன் இந்திரா காந்தியில இருந்து ஆரம்பிச்சு எல்லா பெண்மணிகளையும் நீங்க விமர்சிக்கலாம். ஆனா நீங்க பண்றது தப்பு, திருடாதீங்க, மக்களுடைய பணத்தை உண்டு கொழுக்காதீங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னா உங்களுக்கு அது கோபம் வருது. பதில் சொல்ல முடியாம முன்னாடி எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி அண்ணாமலை யாரு அப்படின்னா எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க வன்மத்தை நடு ரோட்ல ஆட்டை வெட்டி காமிக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டு ரோட்லயே நாங்க அண்ணாமலையும் வெட்ட தயங்க மாட்டோம் அப்படிங்கிற அளவுலதான் இவங்களுடைய பேச்சு இருக்கு. இதுக்கும் இந்த ஆட்டை வெட்டினதுக்கும் அந்த வாய்க்கோழ்படுத்தி பேசினார் பாருங்க அண்ணன் வேலுச்சாமி, அதுக்கும் தொடர்பு இருக்கான்னு நீங்க கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கணும். அண்ணன் வேலுச்சாமி என்ன சொல்றாங்க, நீ ஏன் தனியா போக வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. அப்ப அண்ணன் வேலுச்சாமியோட ஆசை என்ன? திருச்சியில டாக்டர் ஸ்ரீதர் கொல்லப்பட்டாரு, அதை போன்று அண்ணாமலை கொல்லப்பட வேண்டும் என்று நினைக்கின்றாரா? அல்லது ராமகோபாலனை மதுரை ரயில் நிலையத்தில் வைத்து வெட்டினார்களே, அதை போன்று அண்ணாமலையை வெட்ட வேண்டும் என்று திருச்சி வேலுச்சாமி ஆசைப்படுகின்றாரா? பாடி சுரேஷ் வெள்ளையப்பன் போன்று, ஆடிட்டர் ரமேஷ் போன்று இவரும் கொல்லப்பட வேண்டும் என்று திருச்சி வேலுச்சாமி நினைக்கின்றாரா? அப்படி நினைக்க வாய்ப்பு இருக்காது என்றுதான் நானும் நினைத்தேன். ஆனா அந்த இவரோட முழு வீடியோவும் பார்த்தோம்னு வச்சுங்க, அந்த 20 நிமிஷம் வீடியோ வேலுச்சாமியோட வீடியோவை பார்த்தோம்னு வச்சுங்க, அதுவும் சரி, இந்த ஆடு வெட்டுறதும் சரி, இவங்க அண்ணாமலை பேரை போட்டு வெட்டுறதும் சரி, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மாஸ்டர் மைண்ட் இருக்கா, இதுக்கு பின்னாடி என்ன சூழ்ச்சி இருக்கு என்றுதான் எனக்கு என்ன தோன்றுகின்றது. நல்ல வேளையாக நீதி தேவதை தலையிட்டு நமக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் திருச்சி வேலுச்சாமி அவர்களின் பேச்சும் கிருஷ்ணகிரியில் ஆட்டிற்கு அண்ணாமலை என்று எழுதி வெட்டியதையும் இணைத்து பார்த்தால் எனக்கு பகீர் என்றுதான் தோன்றுகின்றது. எனவே திருச்சி வேலுச்சாமியிலிருந்து ஆடை வெட்டியவர்களிருந்து அதுக்கு பின்புலமாக யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களெல்லாம் கண்டிப்பாக விசாரிக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு போலீஸ் அதை விசாரிக்குமான்னு தெரியாது. ஏன்னா திமுக சல்யூட் போடுது, டெய்லி எல்லா இடத்துலயும் கொலை நடக்குது, அதெல்லாம் பத்தி கூட அவங்க கவலைப்படுறது இல்ல. அதுல வந்து கொலை பண்ணவன்னு நான் சரண்டர் ஆனா கூட அவனை சுட்டு கொல்றாங்க, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியல. அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு சிபிஐ விசாரணை இருந்தாதான் சரியா இருக்குங்கிறது என்னுடைய இது. உடனே நீ என்னடா நேரா சிபிஐ தான் போவையா அப்படின்னு யாராவது கேட்டீங்கன்னா உங்களுக்கு you are not understood the tip of the ஐஸ்பர்க்ங்கிறதான் என்னுடைய அச்சம், கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.